ஹாய் காய்ஸ், நல்லா இருக்கீங்களா? காலையிலே வந்தாச்சு நம்ம மாடி தோட்டத்தை பார்க்குறதுக்கு. இப்போது ஒரு 5-6 க்ரோ பேக்கில் மண் நிரப்பி வச்சுருக்கேன். இதில் ஒவ்வொரு செடியாக நம்ம ஊண்டி வைக்கலாம். நம்ம இப்போ ஊண்டி வைக்க போகிற செடி வகையை மொதல் பார்த்துடலாம். வாடாமல்லி 2, துளசி நான் திரும்பி மாற்றி நட்டனால காஞ்ச மாதிரி இருக்குன்னு நேற்று போய் இன்னும் கொஞ்சம் துளசி கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். வேரோடய பறித்து கொடுத்துட்டாங்க. ஆனால் இதில் கருந்துளசியும் சாதா துளசியும் கலந்துருக்கு. கருவேப்பிலை கன்று, நேற்று நம்ம பறித்த வெங்காயம், தூதுவளை, பெரண்டை, சங்குப்பூ. இது ஜாதிப்பூ கன்றுன்னு சொன்னாங்க, வேரோடய பறித்து கொடுத்துருக்காங்க. இந்த செடி எல்லாமே பக்கத்தில் இருக்க தோட்டத்துக்காரவங்கள்ட்ட கேட்டு ஃப்ரீயாகவே வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம மண் நிறச்சி வச்சுருக்க பையில் ஒன்று ஒன்றையாக ஊண்டி வைப்போம். இதில் வாடாமல்லி ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆழமாக உள்ளே வச்சு அதுக்கப்புறம் நான் மண்ணை மேலே ஃபில் பண்ணியிருக்கேன். எப்பயும் போல் ஒரு 4-5 மொட்டு இருக்குது, சும்மா ஒரு அழகுக்காக. இதில் தூது வேலையை வைப்போம். தூது வேலையை வச்சுட்டு இதில் மண்ணை ஃபில் பண்ணிடுவோம். தூது வேலையை ரெடி பண்ணியாச்சு. தண்ணி ஊற்றி ஆட்டு எரு போட வேண்டியதுதான். இதெல்லாம் ஒரு அவசரத்துக்கு உதவும். கொஞ்சம் நல்லா வளர்ந்துச்சுன்னா ஒரு சளினா நம்ம பறித்து சாப்பிட்லாம். சும்மாவே இதை அரைச்சி தோசையில் சாப்பிடும் போது நல்லா தான் இருக்கும். அடுத்தது நம்ம கருவேப்பிலையை நட்டு வைப்போம். அதுக்கு தொட்டியில் வச்சா கூட கொஞ்சம் நல்லா வளரும். தற்சமயத்துக்கு இதை வைப்போம். அதுக்கப்புறம் தொட்டி கிடச்சோன்னே மாற்றிக்கலாம். அவங்க பறிச்சுட்டு கொடுத்துட்டாங்களே, அதுக்காக இப்போ நம்ம நட்டுருவோம். எல்லாமே ஓரளவுக்கு மர வேர்லேயே இதெல்லாம் முளைச்சிருந்துச்சு, விதையிலேருந்து வரல. அதனால் மர வேரில் முளைச்சனால அவங்க தோண்டி தோண்டி எடுக்கும் போது அதுலேருந்து பிச்சு தான் எடுக்கிற மாதிரி இருந்துச்சே தவிர்த்து, அந்த வேர் பகுதியில் முளைச்சதுனால அதை பிச்சு தான் எடுக்கிற மாதிரி இருந்துச்சே தவிர்த்து முழுசாக வர முடியல. ஒன்றுக்கு அதான் ஒரு கன்று கொஞ்சம் கடினமாகவும் மித்த கண்ணெலாம் சின்ன சின்னதாகவும் இருக்குது. சும்மா தளைஞ்சிக்கிட்டு இருக்கிற தற்சமயத்துக்கு நம்ம அப்புறம் தொட்டி கிடச்சோன்னே அதில் அப்படியே மாற்றிடலாம். இப்போ இதை இதில் வச்சிடலாம்.
மண்ணை நான் நல்லா ஃபில் பண்ணிட்டேன். இப்படி தட்டி தட்டி நல்லா உள்ள மண்ணை இறக்கிட்டேன். ஏன்னா இது மரங்கிறனால லேஸ் வாசாக போட முடியாது, கொஞ்சம் கனமான மண்ணாக போட்டிருக்கேன். இந்த பையை தட்டி தட்டி உள்ளே ஃபுல்லாக மண்ணை இறக்கி கொஞ்சம் டைட்டாக இருக்குது. கொஞ்ச நாளைக்கு தற்சமயத்துக்கு இதில் இருக்கட்டும், லேசாக தளைஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அப்புறம் நம்ம பானையில் மாற்றலாம். இங்கே கேட்டோன்னே இந்தான்னு கொடுக்குற சகோதரிகளும் இருக்காங்க. கொடுக்க மனம் இல்லாமல் தலையட்டும் தரேன் தலையட்டும் தரேன்னு சொல்லி ஜமாளிக்கிறவங்களும் இருக்காங்க. நம்ம கேட்டோன்னே இது எல்லா செடியும் பறித்து கொடுத்துட்டாங்க. நம்ம கருகால் பிள்ளாப்பில் நட்டு வச்ச பிறகு பார்த்ததில் இது ஒன்று மிஸ் ஆகிருந்துச்சு. இதோட வேரை பாருங்களேன், கிழங்கு மாதிரி வச்சுருக்கு. இதே அதுக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிடலாம். அடுத்த செடி மயில் மாணிக்கமாக, இதுக்கான சரியான பேர் எனக்கு தெரியல, பார்க்க அழகாக இருக்கும். தென்னை மர இலையிலே சின்னதாக பார்த்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி அழகாக இருக்கும். ஒரு கொடி மாதிரி போகும். விதையெல்லாம் இங்கே தெரிச்சிருச்சு, இது வெறும் எம்டி தான் இருக்குது. இதை வேரோட பறித்து கொடுத்தாங்க ஒன்று. ஆனால் வேர் என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் வாடி இருக்குது. இப்போ நம்ம இமீடியட்டாக நட்டுட்டா ஓரளவுக்கு தழைஞ்சிக்கும். அது ஒரு பையில் வச்சிடலாம். இந்த மயில் மாணிக்கம் பல கலரில் கிடைக்கிது. இது ரெட்டு, நல்ல திக்கான ரெட்டாக இருக்கும். விதை இல்லைன்னு சொன்னேன், ஒரு 3 விதை அந்த இதில் இருந்தது, அதையும் உள்ளே வச்சுட்டேன். இந்த செடி தழைஞ்சாலும் ஓகே, விதை தழைஞ்சாலும் ஓகே, இது வந்தாலும் ஓகே தான். ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். அதனோட தண்டு பகுதி முடிக்குமே ஃபுல்லாக போட்டாச்சு மண்ணை. இந்த குச்சி மேலே அது பிடிச்சிருக்கு, இந்த குச்சியை சரியாக இழுக்க முடியல. அதே மாதிரி இங்கேயும் ஒரு குச்சி மேலே அது பிடிச்சிருக்குது, பிடிச்சி வளர்ந்துருக்குது. இதையும் சரியாக எடுக்க முடியல. பார்ப்போம் இந்த கொடி எப்படி வளருதுன்ட்டு. வீட்டு சமையல் திண்டுகல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு அது எனக்கு என்கரேஜாக இருக்கும். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.